கடந்த ஆண்டு இருசக்கர வாகனங்கள் அதிகம் விற்பனையான டாப் 10 பிராண்டுகள் பற்றி பார்க்கலாம். 10வது இடத்துல இருப்பது ராயல் என்ஃபீல்டு. இது 9 லட்சம் இருசக்கர வாகனங்களை விற்பனை செய்திருக்கு. ஒன்பதாவது இடத்துல இருப்பது ஜாங்சன். இது 10 லட்சம் இருசக்கர வாகனங்களை விற்பனை செய்திருக்கு. எட்டாவது இடத்துல இருப்பது இட்டாலிகா. இது 13 லட்சம் இருசக்கர வாகனங்களை விற்பனை செய்திருக்கு. ஏழாவது இடத்துல இருப்பது சுசுகி. இது 20 லட்சம் இருசக்கர வாகனங்களை விற்பனை செய்திருக்கு. ஆறாவது இடத்துல இருப்பது பஜாஜ். இது 31 லட்சம் இருசக்கர வாகனங்களை விற்பனை செய்திருக்கு. ஐந்தாவது இடத்துல இருப்பது டிவிஎஸ். இது 37 லட்சம் இருசக்கர வாகனங்களை விற்பனை செய்திருக்கு. நான்காவது இடத்துல இருப்பது யாடியா. இது 43 லட்சம் வாகனங்களை விற்பனை செய்திருக்கு. மூன்றாவது இடத்துல இருப்பது யமஹா. இது 46 லட்சம் இருசக்கர வாகனங்களை விற்பனை செய்திருக்கு. இரண்டாவது இடத்துல இருப்பது ஹீரோ. இது 59 லட்சம் இருசக்கர வாகனங்களை விற்பனை செய்திருக்கு. முதலிடத்தில் இருப்பது ஹோண்டா. இது 1 கோடியே 94 லட்சம் இருசக்கர வாகனங்களை விற்பனை செய்திருக்கு. இந்த டாப் 10 வரிசையில 4 இந்திய நிறுவனங்கள் இருக்கு.